Hi all, welcome to food for all. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே சிம்பிளாக பண்ணக்கூடிய கருவாட்டு குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுக்கலாம். நான் கத்திரிக்காய், முருங்கைக்காய், அப்புறம் மாங்காய், கூடவே மசாலா அரைக்கிறதுக்கு ஒரு அரை முறி தேங்காவை துருவி அதில் ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். கூடவே ஒரு லெமன் சைஸ் புளியை கரைச்சி வச்சுருக்கேன். வாங்க இப்போ குழம்பு பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு கடாயில் பாத்திரத்தை வச்சுட்டு அது நல்லா சூடானதும் ஒரு நாலு ஸ்பூன் போல் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு அரை ஸ்பூன் கடுகு, ஒரு கால் ஸ்பூன் போல் வெந்தயம் போட்டு நல்லா பொரிய விட்டுக்கலாம். வெந்தயம் நல்லா பொரிஞ்சதுமே இதில் நம்ம வெட்டி வச்சுருக்க முருங்கைக்காய், ரெண்டு பச்சை மிளகா, ஒரு ஒரு தக்காளியை நல்லா கட் பண்ணி போட்டு எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாம். முருங்கைக்காய் தக்காளி எல்லாமே எண்ணெயில் நல்லா வதங்கணும். அப்போ தான் டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இது நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா ஒரு ரெண்டு கத்திரிக்காவை நான் நீட்டை வாக்கில் வெட்டி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். ரொம்ப சின்ன கத்திரிக்காவாக இருந்தால் நீங்கள் முழுசாக கூட சேர்த்துக்கலாம். இப்போ கத்திரிக்காய் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போது தேவையான மசாலாலாம் சேர்க்க போகிறோம். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு நாலு ஸ்பூன் போல் நான் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். நான் மல்லித்தூள் வேறு எதுவுமே சேர்க்கல. குழம்பு மிளகாத்தூள்லேயே எல்லாம் இருக்கிறனால அதை மட்டும் சேர்த்துருக்கேன். என்னோடய குழம்பு மிளகாத்தூள் கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கும். அதனால நான் அது கூடவே ஒரு ஸ்பூன் போல் மிளகாத்தூள் மட்டும் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துருக்கேன். நீங்கள் பச்சை மிளகாலாம் சேர்த்துருக்கனால காரமாக இருக்குன்னா நீங்கள் அவாய்ட் கூட பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒரு முறை கலந்துக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் சேர்க்கலன்னா நார்மலாக மல்லித்தூள் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்து எண்ணெயில் நல்லா வதக்கிட்டு இப்போ நம்ம வந்து அல் அரைச்சி வச்சுருக்க மசாலாவை சேர்த்துடலாம். அரை மூடி தேங்காயில் ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேங்காவையும் மசாலாவையும் நல்லா கலந்ததுக்கப்புறமா நம்ம ஆல்ரெடி லெமன் சைஸில் புளியை ஊற வச்சு வச்சுருக்கோம்ல, அதையும் கரைச்சி சேர்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி தக்காளி சேர்த்துருக்கோம், மாங்காய் சேர்க்க போகிறோம். ஸோ புளி வந்து கம்மியாக சேர்த்தா போதும். யூஸ்வலாக கருவாட்டு குழம்புக்கு வந்து புளி ரொம்ப சேர்க்க மாட்டாங்க மீன் குழம்பு அளவுக்கு. ஸோ புளி வந்து கொஞ்சமாக சேர்த்தா போதும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம கருவாடு போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி நெத்திலி கருவாடு எடுத்திருக்கேன். ஒரு பத்து நிமிஷம் தண்ணியில் போட்டு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா அது தலையை மட்டும் பிச்சுட்டு நான் நல்லா வாஷ் பண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் வேறு எந்த கருவாடுனாலும் சேர்த்துக்கலாம். எந்த கருவாடு சேர்க்குறதா இருந்தாலும் குழம்பு நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சதுக்கப்புறமா தான் சேர்க்கணும். கருவாடு சேர்க்கும் போதே நீங்கள் கூடவே மாங்காய் சேர்த்துடலாம். ஏன்னா மாங்காய் ஃபஸ்ட்டே சேர்த்திங்கன்னா அது கரைஞ்சி போயிடும். இப்போ நான் இது கூடவே மாங்காவும் சேர்த்துட்டேன். நான் அதை கிளிப்பை எடுக்கிறதுக்கு மறந்துட்டேன். இப்போ நல்ல குழம்பெல்லாம் கொதித்து லாஸ்ட்டாக ஃபைனலாக தான் உப்பு சேர்க்கணும். நான் ஆல்ரெடி கருவாட்டில் உப்பு இருக்கும், அப்புறம் உப்பு ரொம்ப ஜாஸ்தியாயிரும். இப்போ மூடி போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டிங்கன்னா நல்ல எண்ணெய் பிரிஞ்சு சூப்பரான கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிரும். எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களை இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். பாய்.